மகா மாரியம்மனே போற்றி போற்றி. இன்றைய உரையில் நாம் பார்க்க இருக்கும் மாரியம்மன் ஆலயம் சிராவயல் தேனாட்சி அம்மன் ஆலயம். இந்த சிராவயல் எங்கு இருக்கின்றது? காரைக்குடி திருப்பத்தூர் மார்க்கத்தில் நாச்சியாபுரத்திலிருந்து வடக்கே 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் அமைந்திருக்கின்றது. தேனான வாழ்வு தரும் தேனாட்சி அம்மன் பல பெருமைகளை கொண்டிருக்கின்றார். உய்யகொண்டான் திருமலையில் ஒரு ஆயர் குலப்பெண் வசித்து வந்தால் பால் மோர் பாத்திரங்களை கழுவி தன் வயிற்றுக்கு கஞ்சி குடிப்பவள் அவள். ஒரு சமயம் அவளுக்கு மிகப்பெரிய மன வருத்தம். என்ன மன வருத்தம்? மற்றவர்கள் போல வசதியாக வாழ முடியவில்லை என்றா? இல்லவே இல்லை. மற்றவர்கள் போல தன்னாலும் மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி என்று அன்னையர்களை தரிசனம் செய்ய முடியவில்லையே என்ற மன வருத்தம் தான். கையில் கிடைக்கும் காசு வாய்க்கும் வயிற்றுக்குமே தொட்டுக்கொள் துடைத்துக்கொள் என்று இருக்கும்போது எங்கிருந்து ஊருக்கெல்லாம் செல்வது? இந்த அம்பாளுக்கு தன்மேல் எப்போதுதான் கருணை வருமோ என்று புலம்பியவாறு தேனாற்றுக்கரையில் பாத்திரங்களை கழுவி போட்டார். கழுவிய பாத்திரங்களை நீர் அவர் மேலேயே திரும்ப தெளித்தது. இரண்டா இப்படி தெளிக்கின்றதே, பின்னாடி பாறையா இருக்கின்றது, நம்மேலேயே நீர் தெளிக்கின்றதே என்று திரும்பி பார்க்கின்றாள். அவளுக்கு ஒரு அதிசயம். அவளால் கண்களை நம்ப முடியவில்லை. அவள் பின்னால் ஒரு அழகான அம்பாள் விக்கிரகம். இவள் காமாட்சியா மீனாட்சியா தெரியவில்லையே. நம் மனதில் நினைத்தது இவளது காதில் எப்படி எட்டியது? பலவாறு நினைத்து கொண்டே ஊருக்குள் ஓடினாள். அவள் வழக்கமாக பால் மோர் கொடுக்கும் ஒரு நகரத்தார் வீட்டுக்குள் சென்று தேனாற்றங்கரையில் அம்மன் இருந்திருப்பதாக சொன்னார். அவரும் வியப்புடன் ஊர் மக்களோடு வந்து பார்த்தார். அந்த கூட்டத்தில் இருக்கும் ஒருவர் மீது அம்பிகை அருள் வந்தது. என்னை கோவில் கட்டி வழிபட உங்கள் குறைகளை அகற்றுவேன் என்றாள் அம்பிகை. அந்த ஊரார் தேனாற்று நாச்சியம்மனுக்கு ஆலயம் எழுப்பினார்கள். தனக்காக அம்மன் தோன்றியதை எண்ணி எண்ணி வேந்தாள் அந்த ஆயர்குலப்பெண். பால் மாடுகளை விற்று தன் பங்கிற்கான பணத்தை கொடுத்தால் கோவில் கட்டுவதற்காக. யாருக்கு வரும் இத்துணை தயால குணம்? தற்காலத்தில் பணம் உள்ளவர்கள் கூட 10ம் 20ம் செலவு செய்ய எண்ணி எண்ணி பார்க்கின்றார்கள். கோவிலை சுத்தம் செய்வது, அம்மனை தரிசிப்பது, அவள் புகழை பாடுவது, இவையே இவள் செய்யும் அன்றாட வேலையாயிற்று. தேனாற்று நாச்சி என்ற பெயர்தான் மருவி தேனாட்சி அம்மன் ஆனது. அம்மன் முன்பு அந்த ஆயர்குல பெண்ணின் உயிர் பிரிந்தது. அவளுக்காக அம்மன் தோன்றியதால் அந்த ஊர் மக்கள் அவளுக்கு ஒரு சிலை செய்து சன்னிதானத்தின் முன் நிறுத்தினார்கள்.
உய்யகொண்டான், சிறுவயல், தேனிப்பட்டி, மேல சிவல்பட்டி, கீழ சிவல்பட்டி, நாச்சியாபுரம் போன்ற 5 ஊர் நகரத்தாரும் இந்த தேனாட்சியம்மனை தான் குலதெய்வமாக கொண்டிருக்கின்றார்கள். திருமணம், பிள்ளை பேறு அருள்வதில் அம்பாளுக்கு நிகர் வேறு யாராக இருக்க முடியும்? தன் வீட்டில் நடைபெறும் நல்ல காரியங்களுக்கெல்லாம் அம்பாளின் கருணைதான் காரணம் என்று நினைத்து நகரத்தாரின் குடும்பத்தார்கள் படையல் போட்டு அவர்களது குலதெய்வமாக வழிபாடுகின்றார்கள். இந்த திருக்கோவிலின் அருகில் திருமேனி கருப்பர் ஆலயம் அமைந்திருக்கின்றது. அங்கு மின்னஞ்சட்டி காளியம்மன் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றார். பல வருடங்களுக்கு முன்னால் தேனாட்சியம்மன் கோயிலுக்கு வரவே பக்தர்கள் அஞ்சினார்கள். இந்த ஆலய வாசலில் ஒரு காளி அந்த பக்கம் நடமாடுவரின் கட்டுச்சோற்றையும் குழந்தைகளுக்கு கொண்டு செல்லும் தின்பண்டங்களையும் பறித்து உண்டு வழிப்போக்கர்களை இம்சித்தது. குன்றக்குடி ஆதித்தனார் மந்திரவாதிகளை ஏற்பாடு செய்து காளியை மயங்க வைத்து கட்டும் பொழுது உணர்வு வந்த காளி தன் பாதங்களை பூமியில் அழுத்தி கொண்டாள். அவளை வேண்டிக் கொண்டதால் யாரையும் அவள் துன்புறுத்துவதில்லை. அதற்கு பிறகு அந்த கால் பாதங்களில் உள்ள நரம்புகளையும் நகங்களையும் தரிசித்து கற்பூரம் ஏற்றி வணங்குபவர்களை துர்தேவதைகள் நெருங்காது என்று நம்பப்படுகின்றது. மின்னஞ்சட்டி காளிக்கு சக்தி அதிகம். அன்பர்கள் பயபக்தியோடு பிரார்த்திக்கின்றார்கள். திருமேனி கருப்பர் ஆலயத்தில் கம்பீரமாக பாயும் நிலையில் இருக்கும் இரு குதிரைகள் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஆலயத்துக்குள் கருப்பர், முனி, பேச்சி, ராக்கம்மா என பல காவல் தெய்வங்கள் எழுந்திருக்கின்றார்கள். அதிகாரம் இளையநாச்சி, கம்பனூர் கொங்கு நாச்சி, நாச்சியாபுரம் காட்டு நாச்சி, புதுக்குடி பெரிய நாச்சி முதலான கிராம தெய்வங்களுக்கு நடுவே சிராவயல் தேனாட்சியம்மன் அழகாக ஆட்சி புரிகின்றார். இந்த ஆலயத்தை பற்றிய விஷயங்கள் இத்தோடு நாம் முடித்து நாளை ஊத்துக்காடு ஸ்ரீ எல்லையம்மன் பற்றி பார்க்க இருக்கின்றோம். இன்று விரிந்து நாளை சந்திப்போமா? ஓ மகா மாரியம்மனே போற்றி, ஓ மகா மாரியம்மனே போற்றி போற்றி.